Hello friends, welcome back Siddharvak channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தாங்க இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட ஆன்மீக விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்ட் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆகஸ்ட் மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஆகஸ்ட் மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்ததாக வந்து செப்டம்பர் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. செப்டம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆகினதுக்கு பின்னாடி ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நிறைய விஷயங்களில் மாற்றம் ஏற்படும். அதற்கு காரணம் என்னென்னா, செப்டம்பர் மாதம் நடக்கக்கூடிய மிகவும் முக்கியமான சில விஷயங்கள் தான். இந்த டைம் செப்டம்பர் மாதம் பிறந்து செப்டம்பர் மாதம் ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஒரு பயங்கரமான சம்பவமானது நடக்க போகுது. அதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படின்னு செப்டம்பர் ரெண்டாம் தேதி ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு கேட்குறீங்களா? அன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் ஐந்தாவது மாதமான குரோதி ஆண்டுடைய ஆவணி மாதத்துடைய பதினேழாம் தேதி. அதே போல் அன்று கிழமை வந்து திங்கக்கிழமை. அன்று என்ன ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா, இந்த பிரபஞ்சத்தில் மிகவும் சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படக்கூடிய அமாவாசையானது வருதுங்க. இந்த அமாவாசை வர்றதுனால தான் அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு அமாவாசையுடைய தாக்கம் வந்து பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் என்று சொல்லப்பட்ட விஷயத்தை அந்த ஒவ்வொரு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ மீன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மீன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதே போல் இந்த ஆவணி மாதங்கிறது ரொம்ப முக்கியமான மாதமாக கருதப்படுது. ஸோ மாதங்களில் ஐந்தாவதாக வரக்கூடிய இந்த மாதம் வந்து விநாயகர் பெருமான் அவதரித்த மாதங்க. அதனால் இந்த ஆவணி மாதத்தை விநாயகர் மாதம் என்று அழைக்கலாம். விநாயகருக்கு உகந்த விநாயகர் சதுர்த்தி இந்த மாதத்தில் உலகமெங்கும் இருக்கக்கூடிய தமிழர்களால் பயங்கரமாக கொண்டாடப்படும். இந்த ஆவணி அமாவாசை அதனாலேயே ரொம்ப சிறப்பாக கருதப்படுது. இன்னைக்கு இந்த வீடியோவில் ஆவணி அமாவாசையுடைய சிறப்பும் அதனுடைய சிறப்பு என்ன, அந்த சிறப்பை தெரிஞ்சு கூடுதல் பலன் பெற உங்கள் ராசிக்காரங்க என்ன பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறத தான் முதல்ல பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் தான் நீங்கள் பெறக்கூடிய பலன்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல ஆவணி அமாவாசையுடைய சிறப்பை தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆவணி அமாவாசை கூடுதல் சிறப்பு வாய்ந்தது என்றும் இந்த நாளில் செய்யக்கூடிய சில பரிகாரங்கள் நமக்கு பன்மடங்கு நற்பலனை தரும் என்று சொல்கிறாங்க ஜோதிடர்கள். அது எப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அமாவாசை தினம் ஒவ்வொரு வகையில் சிறப்பு. ஒவ்வொரு அமாவாசை தினத்திலையும் முன்னோர்களை வழிபடக்கூடிய தினமாக கடைபிடிக்கப்படுது. அன்று நாம் முன்னோர்களை நினைத்து குறைந்தபட்சம் எள்ளும் தண்ணீரும் வார்த்து வழிபட்டாலே நம்ம துன்பங்கள் தீர்ந்து இன்பங்கள் பிறக்கும் என்பது நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. அதிலும் குறிப்பாக ஆடி, புரட்டாசி, தை, மாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் விசேஷமாக கடைபிடிக்கப்படுது. இந்த ஆண்டு ஆவணி மாதம் பதினேழாம் தேதி செப்டம்பர் ரெண்டாம் தேதி அன்னைக்கு திங்கட்கிழமை அமாவாசையானது வருது. இந்த அமாவாசையானது அந்த அளவுக்கு புண்ணிய பலன்களை தருது என்று ஜோதிடர்கள் சொல்றாங்க. இந்த அமாவாசைக்கு அப்படி என்ன சிறப்பு என்றும் இந்த நாளில் கடைபிடிக்க வேண்டிய நியமங்கள் என்ன என்பதையும் தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து முதல்ல பார்க்க போகிறோம். ஸோ அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த ஆவணி அமாவாசை ஜோதிட ரீதியாகவும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. காரணம் என்னன்னா, ஐந்து கிரகங்களுடைய ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில இந்த அமாவாசை வந்ததுதான். எந்தெந்த நிலங்கிற கிரகநிலையை வந்து சொல்ற நோட் பண்ணிக்கோங்க. சனி பகவான் மகர ராசியில இருக்கிறாரு, குரு பகவான் மீன ராசியில இருக்கிறாரு, சந்திர பகவான் கடக ராசியில இருக்கிறாரு, சூரிய பகவான் சிம்ம ராசியில இருக்கிறாரு, புதன் பகவான் கன்னி ராசியில அமர்ந்திருக்கிறாரு. இப்படிலாம் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த டைம் இந்த அமாவாசை வருதுனால தான் இந்த அமாவாசை ரொம்ப தெய்வீகமான அமாவாசையாகவும் ஜோதிட ரீதியாகவும் முக்கிய அமாவாசையாகவும் கருதப்படுது. இந்த எல்லா கிரகங்களுமே அதது சொந்த வீடு ஆட்சி வீடும் ஆகும். இதில் செவ்வாய் பகவான் வந்து ரிஷப ராசியில சஞ்சரிக்கிறாரு. அவருக்குரிய கிருத்திகை நட்சத்திரத்துல சஞ்சாரம் இந்த அமாவாசையில செய்யறது ரொம்ப சிறப்பு. சுக்கிரன் சந்திரனோடு இணைந்தும் காணப்படுறாரு. எனவே இந்த நாளில் நிகழக்கூடிய அமாவாசை மிகவும் முக்கியமானது. இந்த நாளில் வழக்கமான அமாவாசை போன்று முன்னோர்களை வழிபடுவது மட்டும் இல்லாமல் கூடுதலாக சில தானங்களை உங்கள் ராசிக்கேற்ப செய்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். அப்படி உங்கள் ராசிக்காரங்களுக்கு செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன என்பதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். உங்கள் ராசிக்கான பரிகாரம் என்ன செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ராசியிலேயே ராசிநாதன் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறாரு. மீனராசிக்கு ஐந்தாம் வீடான கடகத்துல சந்திரன் ஆட்சி பலம் பெற்று அமர்ந்திருக்கிறாரு. ஆறாம் வீடான சிம்மத்துல சூரியன் அமர்ந்திருக்கிறாரு. இந்த சஞ்சாரம் அமைந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது மிகவும் விசேஷம். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வ கோயில் அருகில் இருந்தால் நேரில் சென்று பொங்கல் வைத்து இந்த நாளில் வழிபாடு செய்தால் நற்பலன்கள் இரட்டிப்பாகும். அப்படி நேரில் செல்ல இயலாதவங்க வீட்டிலேயே சக்கரை பொங்கல் அல்லது தயிர் சாதம் செய்து குலதெய்வத்தை நினைத்து பூஜை அறையில் வைத்து வழிபட்ட பின் அதை பிறருக்கு விநியோகம் செய்தால் குலதெய்வத்துடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அதனால் மீன ராசிக்காரங்க இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரம் இதுதான். இந்த பரிகாரத்தை நோட் பண்ணி இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஸோ மீன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த ஆவணி அமாவாசையுடைய சிறப்பும் இந்த அமாவாசையில் செய்ய வேண்டிய பரிகாரமும் பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக உங்கள் ராசிக்கு என்ன மாதிரி இந்த அமாவாசைக்கு பிறகு தலைவிதி மாறுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ மீன ராசிக்காரங்க புரட்டாதி நான்காம் பாதம் உத்திராடதி ரேவதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். நட்பினை உயர விட மதிக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு வாக்கு வன்மையால் எல்லா நன்மைகளும் வந்து கிடைக்க பெறுவீங்க.
சூரியனுடைய சஞ்சாரம் அனுகூலமான பலன்களை தரும். பணவரவு உங்களுக்கு மெயினாக திருப்தியை தரும். புதிய நபர்களுடைய அறிமுகம், அவர்களுடைய நட்பு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. நீண்ட நாட்களாக இழுப்பறியாக இருந்த காரியங்கள் இப்போ உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியும். வாகனங்களை பயன்படுத்தும் போது மட்டும் கவனமாக இருக்கணும். இல்லைனா விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்ய உங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றியானது கிடைக்கும். நிதி நிலைமை நல்லா சீர்படும். புதிய ஆர்டர்கள் இந்த அமாவாசைக்கு பிறகு கிடைக்கப்பெற்று சிரமங்கள் குறையும். அப்புறம் உத்தியோக ரீதியாக கூட வேலை பளு குறைந்து காணப்படும். உத்தியோகத்தில் கூட எதிர்பார்த்த இடமாற்றத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு இடமாற்றம் வேணும்னா தாராளமாக மூவ் பண்ணலாம். அப்புறம் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமாவாசைக்கு பிறகு கல்வியில் முன்னேற்றம் காண முழு மூச்சோடு செயல்படணும். எதிர்காலம் பற்றிய சிந்தனை வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்படிலாம் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு எதுவுமே வந்து நல்லபடியாக முடியும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரிஸ்க் அதிகம்தான். அதுக்கப்புறம் நீங்கள் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னா, இந்த அமாவாசைக்கு பிறகு மனதைரியம் எல்லாத்திலுமே வந்து கூடும். எதிர்ப்புகள் இதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விலகும். எந்த சூழ்நிலையிலையும் எல்லாத்தையும் அனுசரித்து செல்வது நல்லது. அப்புறம் வீண் குழப்பமும் காரியத்தடையும் ஏற்பட்டு நீங்கும். அந்த வீண் குழப்பம் காரியத்தடையை நீங்கள் சமாளிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது. வாகனங்களில் செல்லும்போது கூடுதல் கவனமாக இருக்கணும். அப்புறம் பயணங்கள் செல்ல வேண்டியது இருக்குது. கவன தடுமாற்றம் உண்டாகலாம். அதனால் பயணங்களில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பணவரவு தாமதப்படும். ஸோ பணவரவு தாமதப்படுங்கிறதுனால பணவரவில் தான் ரொம்ப உஷாராக இருக்கணும். ஸோ புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி அமாவாசைக்கு பிறகு நாட்கள் இருக்கும் என்று உங்களுக்கான பலன்களானது ஜோதிடர் சொல்லியிருக்காங்க. அதனால் இதற்கேற்ப நடந்துக்குங்க. அப்புறம் உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்த மீன ராசிக்காரங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு தொழில் வியாபாரத்தில் சீரான நிலை காணப்படும். எதிர்பார்த்தபடி ஆர்டர்கள் கிடைப்பது தாமதமாகலாம். அரசாங்க தொடர்பான காரியங்களில் மெத்தன போக்கு காணப்படும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு விருப்பமற்ற இடமாற்றம் உண்டாகும். அதனால் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ள தயாராகுங்க. இது உத்திராடதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த அமாவாசைக்கு பிறகு குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்களால் டென்ஷன்கள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். பிள்ளைகள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். தாய் தந்தையுடைய உடல்நிலையில் எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எச்சரிக்கையாக இல்லைன்னா பயங்கரமான ஆபத்து சந்திக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் மீன ராசிக்காரங்க ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது அவசியம். ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு மீன ராசிக்காரங்களுக்கு நட்சத்திர வாரியாகவும் இந்த மாதிரியான தலையெழுத்து மாறும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப மீன ராசிக்காரங்க நடந்து பலனடைங்க.
நீங்கள் இந்த டைம் பண்ண வேண்டிய பரிகாரம் என்னென்னா சிவபெருமானை வணங்கி வரணும். இதை செய்தீங்கன்னா எல்லா காரியங்களும் நல்லபடியாக நடக்கும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் தீரும். அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மறக்காமல் மீன ராசிக்காரங்க செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை கண்டிப்பாக மீன ராசிக்காரங்க நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன் இதை நான் ஷேர் பண்ண சொல்கிறேன்னா, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மீன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேற ஒரு புதிய வீடியோவில் வந்து மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.